நாங்க வந்து கொல்லிமலைக்கு போனோம். நல்லா கேளுங்க. இந்தியாவில வந்து 3 இடம், அந்த 3 இடத்துல இருந்து பிளாக் மேஜிக் வருது. ஒண்ணு வந்து கேரளா, ரெண்டாவது வந்து மதுரா, மூணாவது வந்து கொல்லிமலை. ஒரு மாசம் முன்னுக்கு நாங்க கேரளா போயிட்டு அங்க கிளீன் பண்ணோம். அங்க கிளீன் பண்ண முடிச்சுட்டு நாங்க வந்து நேற்று வந்து ஃப்ரைடேல வியாழக்கிழமை கூட கொல்லிமலை கூட கிளீன் பண்ணோம் சார். அங்கேயிருந்து கூட நாங்க மதுரா கிளீன் பண்ணோம். கிளீன் பண்ண பிறகு சார் யாருக்கும் செய்வது இல்லை. Believe me?
நீங்க அங்க போய் ப்ராசஸ், நீங்க அங்க ப்ராசஸ் இல்லை சார், சொல்லிங்க.
இதை பண்றது போய் எங்க வேலை செஞ்சோம். யாருமே பிளாக் மேஜிக் இல்லை, எல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். அதனாலதான் இவ்வளவு சிம்பிளா கிளாஸ் ஹீல் பண்றோம், எல்லாரும் ஹீல் பண்றோம். இல்லாட்டி ஹீல் பண்ண முடியாது சார். உங்களுக்கு தெரியும் யார் என்ன கிளாஸ் வந்தது, யார் கிளாஸ் வந்ததுங்க நம்மளுக்கு பாத்தீங்களா? அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு 5 மணிக்கு தான் நான் பிளாக் எல்லாத்தையும் விளையாடுவேன். இல்லை சார், அந்த பிளாக் பண்ண பிறகுதான் உங்களோட மூட்டு வலி எல்லாம் தீர்ப்பேன். இப்பயே ஆரம்பிச்சேன். யாருக்குமே பிளாக் மேஜிக் இல்லை, யாருக்கும் செய்வனை இல்லை. ஆனா அந்த செய்வினை வராம நீங்க தான் பாத்துக்கணும்.
அதை சொல்லிடுங்க சார்.
ஓகே, இதான் சிம்பிள். சிம்பிள் இதான் வந்து டிவைன் காஸ்மிக் ஜியோமெட்ரி. இதான் வந்து டிவைன் காஸ்மிக் ஜியோமெட்ரி. இதான் வந்து அதோட சிம்பிள். சிம்பிள் சரிங்களா? இது வந்துட்டு ஒரு சிம்பிள். அந்த சிம்பிள் வந்து எனர்ஜி வந்துருக்கும். கரெக்டா? எங்க பொழுது இது வந்து ஒரு ஒரு நினைவு சித்திரம். இப்ப இருந்து போராபுதூர், போராபுதூர் இல்ல போராபுதூர், போராபுதூர் இல்ல போராபுதூர். தப்பான பேர் பார்க்கறது. இது வந்து போராபுதூர். இது இந்தோனேஷியால ஒரு நினைவு சின்னம். 1000 வருஷம் முன்னுக்கு இந்தியாக்காரன் போயிட்டு அங்க வந்து மத பரப்புனாங்க. மத பரப்புனாங்க, வந்துட்டாங்க திரும்பி. அந்த ஊரு மக்களுக்கு இதை கட்டினாங்க. 1000 வருஷம் முன்னுக்கு கட்டினாங்க. இதுல வந்து பூஜை பண்றதில்ல, பாலை ஊத்துறதில்ல, ஒண்ணுமே பண்ணல. கட்டிட்டு அவங்க யாரு கட்டினா கூட அவங்க சொல்லல, யாரு கட்டினா கூட அவங்க சொல்லல. சரிங்களா? இது வந்து இங்க இருக்கு. நான் தங்குற வந்து கோலாலம்பூர். இது வந்து ஜோக் கேட்கறதா போராபுதூர் பேசுறோம். சரிங்களா? இது வந்து இந்த மாதிரி இருக்கும். பெரிய பிக். சரிங்களா? இந்த மாதிரி கூட 4000 இருக்கு. இந்த மாதிரி உங்களோட சின்ன வந்து மேலே பாக்குற மாதிரி அந்த போராபுதூரோட பிளான் வியூ, போராபுதூரோட பிளான் வியூ சரிங்களா? அந்த மாதிரி வந்து 4000 உள்ள ஸ்தூபானா ஒரு ஸ்தூபால வந்து ஒரு புத்தர் உட்கார்ந்துருப்பாரு. இந்த புத்தரோட நினைவு சின்னம் புடிசம். புத்தா எங்க உள்ளவரு? இங்க உள்ள சார், இந்தியால உள்ளவரு, இந்தியால உள்ளவர். அவர் யார வெளியாக்குனார்? அவர் யார் வெளியாக்குனார்? யார் வெளியாக்குனார்? இங்க இருக்கிற இந்தியன் சார். அவர் எங்க போனாரு? தாய்லாந்து போனாரு, பர்மாக்கு போனாரு, இந்தோனேஷியா போனாரு, ஸ்ரீலங்கா போனாரு. அங்கதான் வந்து அந்த மதம் போனது. இந்தியாவில வந்து இன்னும் பாலை ஊத்திட்டு இருக்கீங்க. என்ன ஊத்திருக்கீங்க சார்? நெருப்பு வச்சிருக்கீங்க. அங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. Buddhism is a way of life. நல்லதா செய்யுங்க, நல்லதா பேசுங்க, நல்லதா கேளுங்க, நல்லது செய்யுங்க, நிர்வாணம் வரும். அவர் கடவுள் பத்தி பேசவே இல்லை. அதாவது எல்லாம் பண்ணுங்க, கடவுள் தன்னாலே உங்களுக்கு வருவார்னு தான் சொன்னார். God will come to you if you are good. Understand? Sir, எவ்வளவு நல்லது செய்யறீங்களோ அவ்வளவு அவ்வளவு பண்ணாரு. பெரிய மாலையை போடல, சேலையை கட்டுறது இல்ல. தெரியுமா சார்? அண்டர்ஸ்டாண்ட்? மாலையை போடல, சேலையை கட்டுறது இல்ல, அந்த பொட்டையை போடுறது இல்ல. இல்ல சார்? Okay sir. Divine இதெல்லாம் தேவை. உங்க அன்பு தான் கடவுள் தேடுறாரு. உங்க அன்பு, your compassion, kindness and love. Tamil எப்படி சொல்றது சார்? கம்பேஷன் தான் இரக்கம், அன்பு, கருணை.
இரக்கம், கருணை, அன்பு, அன்பு, கருணை.
அதான் உங்களை எதிர்பார்க்கிறார் இறைவன். அதான் உங்களை எதிர்பார்க்கிறாரு. உங்களுக்கு இது கொடு, எனக்கு பால் ஊட்டு, எனக்கு பொங்க சோறு கொடு. இது அப்பாற்பட்டவங்க புரியாது. அதான் புத்தர். நாங்க வந்து 79 பௌர்ணமி போயிருக்கோம். 79 பௌர்ணமி. ஒரு பௌர்ணமி வந்து 28 நாள். 35,000 பௌர்ணமியில வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. 35வது பௌர்ணமியில கொடுத்தாங்க. ஆனா அது கொடுக்கறதே அவங்க திங்க் பண்றாங்க, ஒழுங்கா பண்ணுவானா, காசை பறிப்பானா, ஏமாத்துவானா, பார்த்து பார்த்து தான் கொடுத்தாங்க. அந்த பார்க்கும் போது சார், நானும் சைவமா, நான் அசைவம் பயங்கரமா அசைவம். கோழி குருமா சூப்பரா செய்வேன் சார். நானு பிரியாணி சூப்பரா செய்வேன். நானே ஆஃபீஸுக்கு காமிச்சு போடுவேன். இப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு சைவமா இருந்துட்டாரு. இந்த மாதிரி மாற மாறதான் இறைவன் உங்களுக்கு கொடுப்பாரு. நீங்களே மாறும். மாறினாதான் இந்த நாலேஜ் கொடுத்து நீங்க 10 பேருக்கு நல்ல செய்யலாம், இறைவன் வருவாரு.
இந்த இறைவன் காது இல்ல, கல் இல்ல, ஒண்ணு இல்ல, இந்த டிவைன் லைட், டிவைன் பவர் அப்படியே வரும்போது நம்மளுக்கு வரும். சரிங்களா? அந்த மாதிரி பிரமாணம். இது வந்துட்டு ஹீலிங். அந்த ஹீலிங் வந்து இந்த ஸ்டிக்ல தான் நீங்க பண்றீங்க, இந்த சக்தி போல தான் நீங்க பண்றீங்க. எவ்வளவு பேர் ஹீலிங் வந்து இந்த சக்தி போல பாய்க்கும். சரிங்களா? Next healing and you. எல்லாரும் ஹீலிங் ஆகும், ஹீலர் ஆக முடியும். எல்லாருக்கும் வன்மை இருக்கு. இது ஒரு பரிசு இல்ல, ஒரு simple technique you got to learn. Technique நீங்க கத்துக்கிட்டு நீங்க பார்க்க போறீங்க. டெக்னிக். நெக்ஸ்ட் வந்துட்டு we are going to teach you. நாங்க வந்து இது உங்களுக்கு கத்துக்க கூட வந்திருக்கோம். நெக்ஸ்ட் கர்மா ஹீல். அதாவது உங்க கெட்ட கர்மனால நீங்க வந்து ஏதோ ஒரு நோயில ஒரு கஷ்டத்துல மாட்டினா நாங்க ஹீல் பண்ணும்போது எங்களுக்கு நல்ல கர்மா வரும். ஓகே சார், நீ கஷ்டப்படும் போது இறைவன் கேட்கல சார், இறைவா இங்க யாருமே இல்லையா, இங்க யாரும் வரணும்னா கேட்கல இல்ல சார், கேட்கல மேடம், கேட்பீங்க. பணம் என்ன பண்ணுவோம்? பணம் என்ன பண்ணுவோம்? பணம் என்ன பண்ணுவோம்? ஆஸ்பத்திரி போவோம், ஸ்பெஷலிஸ்ட் போவோம், வெளியூர் போவோம், ஒன்னும் முடியல. அவன் என்ன பண்ணுவான்? கோயில் எப்படி பெரிய தட்டு, பெரிய மாலை மாலை போவான், ஏர்போர்ட் போவான், எல்லாம் பக்கத்துல போவாங்க. அவங்க விஐபி ட்ரீட்மெண்ட். யார் மேடம்? ஏன்னா பக்கத்துலேயே நிற்பாரு. அம்மா அங்க நிற்பாங்க, நீங்க வீட்டுல ஏதாவது என்ன ஒரு துட்டு 5000 ரூபி நேரம் இருக்கலாம் சார். அவன் உனக்கு விட முடியாது மேடம், 5000 ரூபி தான். நான் போயிருக்கேன் சார். உங்க கோயிலுக்காரங்க மாமா போயிருப்பாங்க, கனடிக்காரன், மலேசியக்காரன், சிங்கப்பூர் அழகா தெரியும் சார். நானும் போய் உட்காந்துருக்கேன் மதுரை மீனாட்சியில அந்த விஐபி சீட்ல. எங்க கூப்பிட்டாங்க, நீ வா நினைப்பா ஆஹா அம்மா என்ன கூப்பிடுறாங்க, பக்கத்துல உட்காந்துருக்காங்க. முதல்ல உள்ளு அப்படி சார் உள்ளுக்கு உட்காந்து எல்லாம் ஊத்துறாங்க, எல்லாத்தையும் பார்க்கணும். அப்புறம் வந்து 5000 ரிசீட் கொடுத்தேன் மேடம் எனக்கு. ஏன் ரிசீட்டா? அம்மா கூட நினைச்சேன், அம்மா கூப்பிட்டாங்க, பூஜை கூப்பிட்டாரோ? 5000 ரூபி பே. அவனுக்கு தெரியும் எவன் காசு போனது. ஒரு இழுத்தவன் வந்திருக்கான், அவன் கூப்பிடான்னு கேட்டான். நான் இழுத்தவன் வந்துட்டேன். இந்த பாருங்க சார், எனக்குள்ள 1000 ரூபாய் இந்த மாதிரி சார் எப்படி நடக்குது பிசினஸ். இதான் மேடம்.
அந்த மாதிரி சார் நான் போய் எல்லாம் பார்த்தா, அதாவது இந்த கர்மத்தை ஹீல் பண்ணும்போது நாங்க உங்களுக்கு ஹீல் பண்ணுவோம். ஹீல் பண்ணும் போது எங்களுக்கு நல்ல கர்மம் கிடைக்கும். இன்னும் இறைவன் எங்களுக்கு கொடுப்பாரு. எவ்வளவு எவ்வளவு கத்து கொடுக்கணுமோ அவ்வளவு அவ்வளவு இறைவன் கொடுப்பாரு. அதே மாதிரி நீங்க எவ்வளவு எவ்வளவு கத்துக்கிறீங்களோ, எவ்வளவு நல்ல செய்யலாம், அவ்வளவுக்கு அவ்வளவு இறைவன் கொடுப்பாரு. இறைவனை நீங்க தேட அவசியமே இல்லை. இறைவனை தேடுறதுக்கு அவசியமே இல்லை மேடம். இறைவன் ஒரு பக்கத்துல வந்து கொடுப்பாரு, நீ போப்பா, அவன் அழுகுறான், இவன் அழுகுறான், நான் யாராலும் கொடுப்பாரு. இதே மாதிரி மேடம் நான் போனேன் ஒரு ஊருக்கு, Indonesia, restaurant A, restaurant B. ஏ போகும்போது 9:30 மணிச்சு, அவன் மூடிட்டான். அவன் சொன்னா சாப்பாடு இல்ல, தண்ணி மட்டும் இருக்கு, நீ வாங்க பசிக்கு சாப்பிடலாம். நான் ரெஸ்டாரண்ட் பி போவேன். என் ஃப்ரெண்ட் என்ன சொன்னா, நீ அங்க போவாத, அங்கே மூடுவாங்க. சண்டை போட்டு ரெஸ்டாரண்ட் பி போனேன் சார். அந்த பியில போய் நான் உட்காரும் போது ஒரு லேடி வந்து அந்த மெனு கொடுத்தாரு சாப்பிடணும். வந்தோடனே நான் பார்த்தேன், உன் தலை வலிதான் நான் கேட்டேன். நான் கேட்டேன் அவளை, உன் தலை வலிதான் கேட்டேன். ஏன் கேட்டேன் எனக்கே தெரியல. ஆமா சார், எனக்கு நாளும் தலைவலி தாங்க முடியல, நீ இப்படி வா, நான் ஹீல் பண்ண போறேன். தலைவலி எவ்வளவு நிமிஷம் மேடம்? என்ன இப்படி பண்ண, இப்படி இப்படி பண்ண, தலைவலி போச்சு. அவன் அப்படி ஷாக் ஆயிட்டா. ஆமா தலைவலி போச்சு, நீ என்ன பண்ண? ஒண்ணும் பண்ணல, நான் இப்படி பண்ண இப்படி பண்ண. அவளும் போயிட்டான். போயிட்ட பிறகு அவ சாப்பாடு கொண்டு வரும். சாப்பாடு வச்சு சொல்றா, நான் ஒரு கிறிஸ்டியன், நான் ஒரு கிறிஸ்டியன், 4 வாரமா தலைவலி கஷ்டப்பட்டேன். நான் ஜீசஸ் டாக்டர் கூப்பிட்டு நான் கத்துறேன், உனக்கு தெரியலையா? நான் அழுவான் தெரியா? நீ என்னை யாராச்சும் அணுக முடியாது கேட்டாரு சார். கடவுள் யாரை தேடுறாரு? ஹீலிங் செய்யறவன் தேடுறாரு. அந்த மரத்துல உட்காந்து தியானம் பண்ண தேவையில்ல, கோயில பூஜை பண்ண தேவை. யாராச்சும் அந்த டைம் நான் போனேன், என்னை கூப்பிட்டாரு, போயிட்டு பண்ண சார். இதே மாதிரி நீங்களும் பண்ணலாம். எவ்வளவு பேர் அழுகுறாங்க சார் வீட்டுல, இந்த கடவுளை கண்ணு இல்லையான்னு எத்தனை பேர் கேட்டுக்க மேடம்? கேளுங்க, சொல்லுங்க மேடம். இருக்கா கேட்கல மேடம்? கடவுள் கண்ணு இல்லையா உனக்கு? நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், இதெல்லாம் உனக்கு பார்க்க முடியலையா? உனக்கு கண்ணுல எத்தனை பேர் போய் கோயில போய் அதுல அழுதுருக்கீங்க இருக்கா இல்லையா மேடம்? ஆனா படத்துல நடக்கும் சார். அம்மா போய் நிற்பா. என்ன தெரியுமா மேடம்? தமிழ் படத்துல இயற்கையில வர மாட்டாரு. சில பேர் நான் இல்லைன்னு சொல்ல, அந்த கர்மாவை பேலன்ஸ் பண்ணாதான் அவங்களால ஒரு நல்லது செய்யும். அந்த மாதிரி ஒரு கர்மா பேலன்ஸ் பண்ணும்.